என் அன்பு தங்க பிள்ளையே, ஒருவர் உன்னிடம் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அந்த வார்த்தைகளை உன் மனதில் சுமையாக ஏற்றுக்கொள்ளாதே. அவற்றை உன் பாதையில் கிடக்கும் கல்லாக கூட நினைக்காதே. காற்றில் விழும் இலை போல விடு. ஏனெனில் உனக்காக நேரத்தை உருவாக்குபவள் உன் அம்மா நான் தான். அதை இயக்குபவளும் உன் சமயபுர அம்மா நான் தான். நான் உன் அம்மா. மனிதன் கணக்கிடும் நேரமும் உலகம் அளக்கும் அளவுகளும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்காது. என் கணக்கில் உனக்கான நேரம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நேரம் வந்தால் தடை என்று நீ நினைத்தவை எல்லாம் பாதையாக மாறும். நேரம் என்பது கடிகாரத்தின் ஊசிகள் அல்ல, நாட்காட்டியின் தேதிகள் அல்ல. நேரம் என்பது தயாராகும் பயணம். நீ தாமதம் என்று நினைத்த ஒவ்வொரு நாளும் உன்னை உருவாக்கி கொண்ட நாட்கள்தான். உன் மனம் உறுதியடைந்தது, உன் புத்தி தெளிந்தது, உன் உழைப்பு வலுவானது. நீ விழுந்த இடங்களில் இருந்து எழுந்து நிற்க கற்றுக்கொண்டது அந்த நாட்களில்தான். உலகம் உன்னை அவசரப்படுத்தலாம், இன்னும் வரலையே என்று கேட்கலாம். ஆனால் நான் உன்னை அவசரப்படுத்த மாட்டேன். ஏனெனில் நான் உன்னை முற்றிலும் தயாராக்க விரும்புகிறேன். தங்கமே, கலக்கம் உன் கண்களை மறைக்கும், அமைதி உன் பாதையை காட்டும். அதனால் அமைதியாக இரு. நீ அமைதியாக இருக்கும்போது என் அருள் உன் மீது தெளிவாக இறங்கும். உன் எண்ணங்கள் தெளியும், உன் முடிவுகள் உறுதியாகும், உன் முயற்சிகளுக்கு சரியான திசை கிடைக்கும். நீ அழுது கொண்டிருக்கும் நேரங்களில் கூட உன் சமயபுரம் அம்மா நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அவை வீணாகப் போகாது. உன் முயற்சிகளுக்கு நான் அர்த்தம் தருவேன். நீ செய்த உழைப்பை யாரும் பார்க்காமல் இருக்கலாம், உன் முயற்சிகளை யாரும் மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் நான் பார்க்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது எது என்பதை சொல்வதற்கு உன் அம்மா அருகில் நான் இருக்கிறேன். நான் உன் முயற்சிகளுக்கு அர்த்தம் தருவேன், உன் உழைப்புக்கு பலன் சேர்ப்பேன். சரியான நேரத்தில் சரியான உயரத்தை நான் தருவேன். நீ நினைக்கிறாய் எனக்கு எல்லாம் தாமதமாகிறது என்று. இல்லை தங்கமே, அது தாமதம் கிடையாது. அது தயார் செய்வதற்கான காலம். உன் மனம் சுமைதாங்க கற்றுக்கொண்டது, உன் இதயம் பொறுமையை கற்றுக்கொண்டது, உன் ஆன்மா நம்பிக்கையை பிடித்து கொண்டது. இவை இல்லாமல் வெற்றி வந்தால் அது உன்னை உடைத்திருக்கும். நான் உன்னை உடைக்க அல்ல, உயர்த்ததான் தாமதம் போல தோன்றும் நேரத்தை கொடுத்தேன். உன் வாழ்க்கையில் யார் வர வேண்டும், யார் போக வேண்டும், அதையும் நான் பார்த்து கொள்வேன். தேவையான நேரத்தில் தேவையான மனிதர்களை உன் பாதையில் நிறுத்துவேன். உனக்கான வாய்ப்புகளை உன் கதவுக்கே கொண்டு வருவேன். நீ தேட வேண்டியதில்லை, அவை உன்னை தேடி வரும். சிலர் உன்னை விட்டு விலகுவார்கள், அதற்கு நீ வருந்தாதே. அவர்கள் உன்னை அடுத்த கட்ட பயணத்திற்கு தேவையில்லாத ஆள்களாக இருப்பார்கள். அதனால்தான் அவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். தங்கமே, உன் எதிர்கால வாழ்க்கையை நான் ஆசீர்வாதம் முழுவதுமாக சூழ செய்வேன். குறையென்று நீ நினைத்த இடங்களில் கூட நிறைவு பிறக்கும். உனக்கு எல்லா வளங்களும் கிட்டும்படி உன் அம்மா நான் பார்த்துக் கொள்வேன். அறிவும் துணிவும் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் எல்லாம் சமநிலையில் உன் வாழ்க்கையில் இடம்பெறும். நீ நிமிர்ந்து நடக்கும் நாளை உலகமே உன்னை கவனிக்கும். நம்பிக்கையை உன் மூச்சு போல வைத்துக்கொள். அதை விடாதே. அது இருக்கும் வரை உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. நீ விழுந்தாலும் நம்பிக்கை உன்னை எழுப்பும். நீ தளர்ந்தாலும் நம்பிக்கை உன்னை நடத்தும். அமைதியாக இரு, நம்பிக்கையுடன் இரு. இந்த நேரம் உன்னை தேடி வரும் நான் உனக்காக சொன்ன வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. நான் உன் சமயபுரம் மாரியம்மா. உன் வாழ்க்கையின் நேரத்தையும் வெற்றியையும் என் கரங்களால் நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். அஞ்சாதே, கலங்காதே, நம்பிக்கையுடன் நட. என்னுடைய துணை உனக்கு எப்போதும் பரிபூர்ணமாக இருக்கும்.